தென்னிந்திய திரையுலகில் சமீப காலமா காதல் ரூமர்ஸ்ல சிக்கி வராங்க vijay devarakonda மற்றும் rashmika mandanna. இந்த ஜோடி வர 2025 திருமணம் செய்து கொள்ள இருக்கிறதா செய்தி கசிஞ்சு ரசிகர்கள் மத்தியில பெரும் எதிர்பார்ப்பை கிளப்பி வருது. 2016 வெளியான கன்னட திரைப்படமான கிரிக் பார்ட்டி மூலமா சினிமாவுக்கு என்ட்ரி கொடுத்த ராஷ்மிகாவுக்கு ரியல் டேர்னிங் பாயிண்ட் மொமெண்ட் தான் 2018 வெளியான கீதா கோவிந்தம். இந்த திரைப்படத்துல தான் vijay devarakondaவோட முதன் முதல்ல ஜோடி சேர்றாங்க rashmika. இந்த காம்போவோட கெமிஸ்ட்ரி ஸ்கிரீன்ல பக்காவா ஒர்க் அவுட் ஆக அடுத்த 2019 டியர் காம்ரேடுங்கிற படத்துல மீண்டும் இந்த ஜோடி இணைஞ்சு நடிச்சிருந்தாங்க. ஸ்கிரீனை தாண்டி இவங்க நட்பும் தொடர்ந்து வந்துச்சுன்னே சொல்லலாம். பல நேர்காணல்கள்லையும் அவங்க பாண்டை வெளிப்படுத்தி இருந்தாங்க rashmika. என்னதான் கன்னட படம் மூலமா சினித்துறைக்கு rashmika என்ட்ரி கொடுத்திருந்தாலும் அவங்களுக்கு கோலிவுட், டாலிவுட், மாலிவுட்னு தென்னிந்திய திரையுலகில் ஃபேன் பேஸ் அதிகம்னே சொல்லலாம். யூஸ்வலா சினித்துறையை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி ரூமர்ஸ் வெளியாகும். அப்படிதான் சில ஆண்டுகளா vijay devarakonda மற்றும் ராஷ்மிகாவை சேர்த்து வச்சு காதல் கிசுகிசுக்கள் வெளியாகி வந்துச்சு. முந்தைய நேர்காணல்கள்ல இது சார்ந்த கேள்விகள் எழுப்பப்பட்டப்போ vijay devarakondaவும் சரி ராஷ்மிகாவும் சரி அவங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற மாதிரி எந்த கன்ஃபர்மேஷனும் கொடுக்கல. இப்படி இருக்கதான் சமீபத்துல அல்லு அர்ஜுன் rashmika mandanna நடிப்புல புஷ்பா 2 திரைப்படம் வெளியாச்சு. இந்த திரைப்படத்துக்கான ப்ரமோஷன்ஸ் விழா நடந்த சமயத்துல rashmika கிட்ட நீங்க திருமணம் செஞ்சுக்க போற நபர் சினித்துறையை சார்ந்தவரா நடிகரான்னு கேள்வி கேட்கப்பட அவங்களும் சிரிச்சுக்கிட்டே அதுதான் எல்லாருக்குமே தெரியுமேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னரே காஸ்மோபொலிட்டன் அப்படிங்கிற ஊடகத்துக்கு கொடுத்திருந்த நேர்காணல்ல rashmika கிட்ட காதல் சார்ந்து கேட்கிறப்போ என்னோட லைஃபோட ஒவ்வொரு ஃபேஸ்லையும் என் பார்ட்னர் எனக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தாங்க. அதோட சமீபத்துல தனியார் ஊடகம் ஒண்ணு vijay devarakondaவோட நேர்காணல் எடுத்தாங்க. நீங்க சிங்கிளான்னு கேட்க எனக்கு இப்போ 35 வயசாகுது, நான் இன்னமும் சிங்கிளா தான் இருப்பேன்னு நினைக்கிறீங்களான்னு பதில் சொல்லியிருந்தாரு. இப்படி இந்த ரெண்டு பேருமே ரிலேஷன்ஷிப்ஸ் பத்தி வந்த ரூமர்ஸை கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணியிருந்த நிலையில அதை இன்னும் உறுதிப்படுத்துற மாதிரி ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் வெளிவந்திருக்கு. அதாவது நேத்து நைட் vijay மற்றும் rashmika மும்பை ஏர்போர்ட் வந்திருக்காங்க. முதல்ல vijay devarakonda வர சில நொடிகள் வித்தியாசத்துல ராஷ்மிகாவும் வராங்க. மாஸ்க் அணிந்திருந்த நிலையில மாஸ்க் கழட்டி ஃபேன்ஸுக்கு அட்ரஸ் பண்ணியிருக்க மாதிரி இந்த வீடியோ காட்சி இருக்கு. இதை அடுத்து இந்த ஜோடி நியூ இயரை சேர்ந்து ஸ்பெண்ட் பண்ண இருக்கிறதாவும் பெரும்பாலும் 2025 இந்த ஜோடி திருமணம் செய்ய இருக்கிறதாவும் சினிமா வட்டாரத்துல பேச்சு அடிபட்டு வருது.